வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு வருஷம் ஓல்டு இந்த பில்டிங்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு அஹ், ஆத்து மண்ணில் கட்டின வீடு தாங்க. ஈஸ்ட் ஃபேசிங்ல அப்ரூவ்டோட பக்காவா இருக்குங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. செவன்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்றாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. எலிவேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு லொகேஷன் தான். உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல சுத்தி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து செவன்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்குன்னு பார்க்காதீங்க, டேரக்டா வாங்க. ஏ டு செட் சேனல்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் காத்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல அழகான ஒரு கிராண்டியரான கேட் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ரோட்ல பண்ணிருக்காங்க. எலிவேஷன் நல்ல ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங், டீசென்ட் சைஸ்ல உங்களுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்க வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோரு நார்த் ஈஸ்ட்.